கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாக. இந்த நாளிலும் ஊத்துமலை சபையின் சார்பாக பழைய பாரம்பரிய பல பத்து ஆறு எழுபது ஆண்டுகளுக்கு முன்பாக ஜெபக்கூட்டங்களிலே பழைய பாரம்பரிய பாடலை பாடியிருக்கிறோம். அதை இந்த நாளிலே இந்த யூடியூப்பில் கர்த்தர் பாடும்படியாக கர்த்தர் கிருபை செய்தார். இதுக்கு உதவி செய்த எங்கள் சேர குருவானவர், இதை எடுக்கிற எல்லாருக்கும் இயேசு நாமத்தினாலே அன்பு வாழ்த்து சொல்கிறேன். இப்பொழுதும் கூட அந்த பழைய பாரம்பரிய பாடலை நாங்கள் எல்லாரும் பாட இருக்கிறோம். கேட்டு மகிழுங்கள்.